வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். நிறைய நண்பர்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே வீடியோக்களை பாக்குறாங்க. ஒவ்வொரு வீடியோவையும் ரொம்ப கஷ்டப்பட்டு ரெடி பண்றோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது மூலம் ஒரு சப்போர்ட் கிடைக்கும் எங்களுக்கு. சோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் மறக்காம பண்ணிருங்க.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார். அதுல உனக்கு கதை கேட்டு பழகிடுச்சு, எனக்கு கதை சொல்லியே பழகிடுச்சு. நான் கதை சொல்றேன், நீ கேளு.
பொதுவாக சிங்கம், புலி, யானை போன்ற பெரிய விலங்குகளைக் கண்டு அஞ்சாதவர்கள் கூட அளவில் சிறிய பாம்பினைக் கண்டு அஞ்சுவார்கள். அதனால்தான் பாம்பினை கண்டால் படையும் அஞ்சும் என்று கூறுவார்கள். நாம் அனைவரையும் பயமுறுத்தும் பாம்பினை பற்றிய முழு விவரங்களும் உங்களுக்கு தெரியுமா? தெரியவில்லை என்றால் பரவாயில்லை. இன்றைய பதிவில் பாம்பினை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள இருக்கின்றோம். அதனால் இந்த பதிவை முழுதாக பார்த்து பாம்பு பற்றிய முழு விவரங்களையும் அறிந்து கொள்ளுங்கள். நம்முடைய கிராமப்புறங்களில் இரவில் வயல்களுக்கு செல்பவர்களை கவனித்திருக்கிறீர்களா? கையில் ஒரு தடியை வைத்திருப்பார்கள். ஆளை அடிக்க அல்ல. நடந்து செல்லும்போது இந்த தடியை தரையில் தட்டி சப்தம் எழுப்பியபடியே செல்வார்கள். வயல்வெளிகளில் நல்ல பாம்புகள் சகஜம். நாம் செல்லும் வழியில் தெரியாமல் அவற்றை மிதித்து அவை நம்மை கடித்து ஏன் இந்த தொல்லை என்றுதான் தடியால் சப்தம் எழுப்புகிறார்கள். சிறிய அதிர்வினை உணர்ந்தால் கூட பாம்புகள் உடனடியாக உஷாராகி தங்கள் மறைவிடங்களுக்கு சென்றுவிடும். பாம்பு கடித்தாலே விஷம் என்பது ஆகப் பெரிய மூட நம்பிக்கை. பாம்பை பொறுத்தவரை கடிப்பது வேறு டிபார்ட்மெண்ட், விஷத்தை செலுத்துவது வேறு டிபார்ட்மெண்ட். மிக அரிதான சூழல்களிலேயே இரண்டையும் சேர்த்து செய்யும். உதாரணத்துக்கு நாகப்பாம்பை எடுத்துக்கொள்வோம். நாகப்பாம்பு கடியில் 80% சம்பவங்களில் அவை விஷத்தை கக்குவதில்லை. பாம்புகள் தாங்கள் உண்ணும் உணவை ஜீரணிக்க அவற்றிடம் இருக்கும் விஷத்தை தான் பயன்படுத்துகின்றன. தேவையில்லாமல் அவை விஷத்தை வீணடிப்பதில்லை. தற்காப்புக்காக மட்டுமே தன் உயிரை காத்துக்கொள்ளும் பொருட்டு விஷத்தை செலுத்தும். விஷத்தை வீணடிக்கும் பாம்புகளின் ஆயுட்காலம் குறைந்துவிடும். 10 கோடி ஆண்டுகளுக்கு முன்பே பாம்புகள் உலகில் தோன்றிவிட்டன. மனித இனமே கூட 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்புதான் தோன்றியிருக்கின்றன. அப்படியெனில் பாம்புகள் இந்த உலகத்தில் நமக்கு எவ்வளவு சீனியர் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். பாம்பு என்பது ஊர்வன வகையை சேர்ந்த ஒரு உயிரினமாகும். இது முதுகெலும்புள்ள நீளமான உடலும் சிறு தலையும் கொண்டது.
பாம்புகளில் தோராயமாக 3600 இனங்கள் உள்ளன. அவற்றில் சுமார் 600 இனங்கள் நச்சுப் பாம்புகளாகும். இந்தியாவிலுள்ள ராஜநாகம், நல்ல பாம்பு, கட்டுவிரியன் போன்றவை நச்சுப் பாம்புகளாகும். இவ்வகை நச்சுப் பாம்புகள் தம்மை காப்பாற்றிக் கொள்ளவும் உணவுக்காகவும் நஞ்சை பயன்படுத்துகின்றன. இரைகளை பற்களால் கவ்விக் கடிக்கும்போது பாம்பின் பல்லுக்குப் பின்னே உள்ள நச்சுப்பையில் இருந்து நஞ்சு வெளியேறி இரையின் உடலுள்ளே சென்று அதைக் கொல்கிறது. இந்தியாவில் மட்டும் 230 வகையான பாம்பினங்கள் உள்ளன. இவற்றில் சுமார் 50 இனங்கள் மட்டுமே நச்சுடையவை. இலங்கையில் தோராயமாக 200 பாம்பு இனங்கள் உள்ளன. அயர்லாந்து, ஐஸ்லாந்து, நியூசிலாந்து, தென் துருவம் மற்றும் வடதுருவம் போன்ற இடங்களில் பாம்புகளே கிடையாது. ஒரு சில நச்சு பாம்புகளின் நஞ்சு நரம்பு மண்டலத்தை தாக்குகின்றது. அவற்றில் நாகப்பாம்பு, பவளப்பாம்பு, கட்டுவிரியன் என்பன குறிப்பிடத்தக்கவை ஆகும். வேறு சில பாம்புகளின் நஞ்சு இரத்தக் குழாய்களையும் இரத்த அணுக்களையும் தாக்கி அழித்து குருதி உறைவதையும் நிறுத்தவல்லது. கண்ணாடி விரியன் என்னும் பாம்பு இவ்வகையைச் சேர்ந்ததாகவும் இதற்கு கால்கள் இல்லை, எனினும் தன் உடலால் நிலத்தை உந்தி வேகமாக நகரும் திறனை கொண்டுள்ளது. பாம்பின் தோலானது செதில்களால் சூழப்பட்டிருக்கும். குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு முறை இவை தங்கள் தோலை உரித்து விடுகின்றன. பொதுவாக ஒரு பாம்பின் தலை துண்டிக்கப்பட்டு கொல்லப்பட்டுவிட்டாலும் அதன் துண்டிக்கப்பட்ட தலை சில மணி நேரம் விஷத்தன்மையுடன் இருக்கும். அச்சமயங்களில் அதனிடம் கடிபட்டால் விஷத்தின் வீரியம் அதிக அளவில் இருக்கும். சுற்றுச்சூழலில் உள்ள வெப்பநிலை பாம்பின் செரிமான அமைப்பிற்கு மிகுந்த பங்கு வகிக்கின்றது. அதிக உடல் வெப்பநிலையை கொண்டுள்ள பாம்பினால் தனது உணவை எளிதில் ஜீரணித்துக் கொள்ள முடியும். பொதுவாக அதிக அளவில் உணவினை உட்கொண்ட பாம்பு தனது உணவினை ஜீரணித்துக் கொள்ள 3 முதல் 5 நாட்களாகும். பொதுவாக பாம்புகளுக்கு வெளிப்புற காதுகள் ஏதும் இல்லை என்றாலும் அவை ஒலி அதிர்வுகளை தோல், தசை மற்றும் எலும்புகளின் மூலம் உட்புறத்திலுள்ள காதுகளுக்கு கடத்துகின்றது. ஓராண்டுக்கு பாம்புகளால் மட்டும் உலகில் 1,00,000 பேர் கொல்லப்படுகிறார்கள். பிரேசிலில் இருக்கும் ஒரு தீவிற்கு மக்கள் செல்வதே இல்லை. அங்கு 5 மீட்டர் தூரத்திற்கு ஓர் பாம்பு இருப்பதே இதற்கான காரணம். பாம்புகளும் 2 தலைகளுடன் பிறக்க வாய்ப்புகள் உண்டு. இதில் வேடிக்கை என்னவெனில் இரண்டுமே உணவு உண்ண சண்டையிட்டுக் கொள்ளும். உலகின் முதல் 10 விஷத்தன்மை வாய்ந்த பாம்புகளும் ஆஸ்திரேலியாவில் காணப்படுகின்றன. பாம்புகளை விட தேனீக்களால் தான் மனிதர்கள் அதிகளவில் கொல்லப்படுகின்றனர். பாம்புகளால் அதன் வாயை 150 டிகிரி அளவிற்கு திறக்க முடியும். பிளாக் மாம்பா எனும் பாம்பு கடித்து உயிர் பிழைத்தவர்கள் யாரும் இல்லை. டைட்டனோபோ எனும் பாம்புதான் உலகிலேயே பெரிய, நீளமான, எடை அதிகமான பாம்பாகும். இது 60 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த உயிரினமாகும். பாம்புகள் மகுடியின் சப்தத்திற்கு ஏற்ப அசைவதில்லை. பாம்பாட்டியின் உடல் அசைவிற்கு ஏற்பதான் அசையும். பாம்புகள் தங்களது நாக்கை வைத்துதான் நுகர்கின்றன.
பாம்புகளுக்கு கண்ணிமைகள் இல்லை. பாம்புகள் திறந்த கண்களுடன் தான் உறங்கும். அதிர்வுகளை வைத்து பாம்பு மற்ற விலங்குகளின் வருகையை உணர்கின்றன. சில வகை பாம்புகள் 2 ஆண்டுகள் கூட உணவின்றி உயிர் வாழும் திறன் கொண்டிருக்கின்றன. வேர்ல்ட் ஸ்னேக் டே ஆண்டுதோறும் ஜூலை 16ஆம் தேதி சர்வதேச பாம்புகள் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. பாம்பை பற்றிய பல பொய்யான தகவல்கள் சொல்லப்படுகின்றன. பாம்பு பால் குடிக்காது என்பது அறிவியல் உண்மை. பாம்புக்கு தலையின் முனையில் மூக்கு உள்ளது. அதற்கு கீழ்தான் பிளவு உடைய நாக்குடன் வாய் உள்ளது. பாம்பு பால் குடிக்க தலையை வைக்கிறதென்றால் முதலில் மூக்குதான் பாலில் படும். அதனால் மூச்சடைத்து இறந்து போய்விடும். பாம்பு முட்டையை உறிஞ்சி குடிக்கும் என்றும் பக்தர்கள் சொல்வதுண்டு. பாம்பினால் எதையும் உரிந்து குடிக்கவும் முடியாது, கடித்து சாப்பிட முடியாது. அது சாப்பிடும் உணவுகளான எலி, தவளை ஆகியவற்றை முழுதாக விழுங்கிவிடும். முட்டையை சாப்பிடுவதாக இருந்தாலும் முழுமையாகத்தான் சாப்பிட முடியும். இப்படி பாம்புகளைப் பற்றி நாமே பல கதைகளை உருவாக்கி மற்றவர்களிடம் சொல்லி வருகிறோம். அதேபோல் பாம்பு தன் இணையுடன் சேர்வதை எளிதில் எவராலும் காண முடியாது. அரிதான அந்த காட்சிகளை மறைந்திருந்து கேமராவில்தான் பதிவு செய்ய முடியும். பாம்பானது நீண்ட நேரம் இணையுடன் இருக்கும் என கூறப்படுகிறது. இந்திய வன பாதுகாப்புச் சட்டம் 1972இன் படி சாரை பாம்பு, தண்ணீர் பாம்பு, நல்ல பாம்பு, அரிய உயிரினமாகிவிட்ட ராஜநாகம் ஆகியவை பாதுகாக்கப்பட்ட வகைகள். இவற்றை கொல்வது, வீட்டில் வளர்ப்பது, துன்புறுத்துவது போன்றவை 1 முதல் 6 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படக்கூடிய கடுமையான குற்றங்கள். இதற்காக மற்ற பாம்புகளை அடித்துக் கொல்லலாமா என்றால் அதுவும் கூடாது. வனச்சட்டம் பாம்புகளுக்கு ஆதரவாகவே இருக்கிறது. இந்த உலகில் நாம் வாழ்வதற்கு எவ்வளவு உரிமை இருக்கிறதோ அதே அளவு உரிமை பாம்புகள் உள்ளிட்ட எல்லா உயிரினங்களுக்கும் இருக்கிறதுதானே. அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த வீடியோ பாம்புகள் பற்றி மேலோட்டமாக சில தகவல்கள் தெரிந்து கொண்டோம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் வேறொரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.